அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். திருவள்ளுவர் இயற்றிய திருக்குறளில் அறத்துப்பால் அதிகாரம் பத்து இனியவை கூறல் தொண்ணூத்தி நான்காவது குறள். துன்புறூஉம் துவ்வாமை இல்ஆகும் யார்மாட்டும் இன்புறூஉம் இன்சொல் அவர்க்கு. யாவரிடத்திலும் இன்பத்தை மிகுவிக்கின்ற இன்சொல்லை உடையவர்களுக்கு துன்பத்தைத் தருகின்ற வறுமை இல்லாது ஒழியும். இன்சொல்லை உடையவர்களுக்கு பகைமையும் எதிரிகளும் இல்லாமையால் அனைவரையும் நண்பனாக்குவதால் எல்லா செல்வமும் பெறுவர். ஒரு பொருளையும் அனுபவிக்க முடியாமல் போவதற்கு வறுமை என்று பெயர். அனைவரையும் நண்பனாக்கி இனிமையாக பேசுவதால் ஏதோ வகையில் அனைவரும் துணை புரிவர். அதனால் நல்ல அனுபவம் பெறுவர். எனவே வறுமை வராது, பகை வராது, செல்வமும் நட்பும் பெறுவர். வறுமை கட்டாயம் வராது, செல்வம் நட்பு கட்டாயம் ஏற்படும். இனிமையான சொற்களை சொல்லுபவர்கள் இடத்தில் துன்பத்தை உடைய வறுமை அற்று இன்பத்துடன் செல்வ வளத்துடன் வாழலாம் என்று கூறுகிறார். இக்குறளில் இனிமையாக கூறுபவரின் இம்மை பயன் இங்கு இருக்கும்போதே உண்டாகும் பயன் கூறப்பட்டது. நன்றி, வணக்கம்.